இப்போ என்ன பண்ணுறான், அப்போ வந்து சரி மறுபடியும் வந்து எக்ஸாம் நடத்தணும்னா என்ன வழி? அவன் டிஎன்பிசிக்காரன் என்ன சொல்லிட்டான்னா, எங்களுக்கு வந்து எக்ஸாம் தான் நாங்கள் நடத்த முடியுமே தவிர டெக்னிக்கல் குவாலிஃபிகேஷனை நீங்கள் பார்த்துக்கோங்கன்னு டிஎன்பிஎஸ்சி சொல்லிட்டான். டிஎன்பிஎஸ்சி சொன்னதுனால இப்போ கனகராஜ் சொன்ன மாதிரி டெக்னிக்கலுக்கான, அதாவது டைரக்டு எக்ஸாமுக்கான மார்க்கை வந்து அதிகப்படுத்தி லஞ்சம் வாங்குறதுக்கான வழிமுறைகளை உருவாக்கிட்டான். இப்போ டிஎல்சின்னு உருவாக்கி இருக்கிறதே வந்து மந்திரி சொல்றதெல்லாம் சும்மா. டிஎல்சின்னு உருவாகிறது வெறும் கண்டக்டர்னா எக்ஸாம் மூலமாக தான் எடுக்கணும். கண்டக்டர் டெக்னிக்கல் எக்ஸாமை தவிர ப்ராக்டிக்கலே இருக்காது. கண்டக்டருக்கு என்ன ப்ராக்டிக்கல் இருந்துச்சு? அதனால் அதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் இப்போ டிஎல்சி அப்படின்னு வந்து சொல்லிட்டான். இப்போ டிஎல்சின்னு சொன்னதுனால 3000 வேக்கன்சி இருந்தால் கூட டிஎல்சி சம்மந்தப்பட்ட தொழிலாளியே கிடையாது. கடந்த 4 ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் கண்டக்ட் லைசன்ஸ் கொடுக்கல. கண்டக்ட் லைசன்ஸ் கொடுக்காததுக்கு காரணம், கண்டக்டர் லைசன்ஸுக்கு ஃபர்ஸ்ட் எய்டு தேவை. ஃபர்ஸ்ட் எய்டுக்கு ஒரு ஏஜென்சியை நியமனம் பண்ணியிருந்தா அந்த ஏஜென்சி செயல்படவே இல்லை. அதனால் இப்போ தான் நம்ம அதெல்லாம் பேசி கீசி திருப்பி வந்து அதிகாரிகளே பேசி கண்டக்ட் லைசன்ஸுக்கு ஆள் வேணுங்கிறதுக்காக அதிகாரிகளே பேசி தமிழ்நாடினுடைய திறன் மேம்பாட்டுத்துறை சார்பாக ஒரு பயிற்சி நடத்தி ஃபஸ்ட் எய்ட் சர்டிஃபிகேட் கொடுக்குறதுன்னு ஒரு முடிவுக்கு பண்ண பிறகு இப்போ கொஞ்சம் பேர் கண்டக்ட் லைசன்ஸ் எடுத்துருக்குறாங்க. அதனால் டிரைவரோட கண்டக்டர் என்று இவன் 3000 போஸ்ட்டுக்கு ஆள் எடுத்தால் கூட அவ்வளோ பேருக்கும் ஆள் கிடையாது. அதனால் இந்த ஒரு சுருக்கமான எண்ணிக்கை தான் வரும்.